அனைவருக்கும் வணக்கம். இப்போ இங்கே ஒரு பதாகை ஒன்று வச்சுருக்காங்க நெடுஞ்சாலைத்துறை சார்பாக. இப்போ என்னென்னா, அதாவது கிழக்கு பக்கமாக போகும்போது பாண்டிச்சேரி வந்து 168 கிலோமீட்டர்னு இருக்குது. அதே மேற்கு சைடில் வந்து கிருஷ்ணகிரி 42 கிலோமீட்டர்னு இருக்குது. அதாவது அந்த பாதைக்கும் அங்கே இருக்கிற பாதைக்கும் இந்த நெடுஞ்சாலைத்துறைக்கு சம்மந்தமான இங்கே வைக்கப்பட்ட இந்த பதாகைக்கும் எந்த ஒரு சம்மந்தமே கிடையாது. புலியூருக்குன்னு போட்டிருக்கு 20 கிலோமீட்ரு. ஆனால் புலியூருக்கு இந்த இவங்க குறியீடு போட்டிருக்கிற அந்த திசையில் வந்து புலியூர் இல்லை, கிருஷ்ணகிரின்னு போட்டிருக்குங்களா, அந்த திசையில் தான் புலியூர் இருக்குது, 10 கிலோமீட்டரில் இருக்குது. பாண்டிச்சேரின்னு போட்டிருக்கிறது சரியான குறியீடு. கிலோமீட்டர் எவ்வளோன்ற டிஸ்டன்ஸ்ன்றது சந்தேகமாக இருக்குது. கிருஷ்ணகிரின்னு போட்டிருக்கிற இடத்துல புலியூர் 10 கிலோமீட்டர் இருக்கணும், புலியூர்னு இருக்கிற இடத்துல போச்சம்பள்ளி 10 கிலோமீட்டர்னு இருக்கணும். இப்படி எந்த ஒரு சம்மந்தமே இல்லாமல் இந்த பதாகை வந்து வச்சுருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம், அதாவது போச்சம்பள்ளியோட சிப்காட் அமைந்துள்ள ஓலப்பட்டி கூட்ரோடு அந்த பகுதி தான் இது. பார்த்தீங்கன்னா தெரியும், இது நால் ரோடு இந்த இடத்துல இருக்குது. அது நேராக போனோங்கன்னா கல்லாவி, கிழக்கு பக்கமாக போனோங்கன்னா பாண்டிச்சேரி ரோடு அந்த ஊத்தங்கரை போகிறது, மேற்கு பக்கம் போனோங்கன்னா புலியூர். இப்போ நம்ம இந்த எடுத்துக்கிட்டு இருக்கிற பக்கம் போனோம்னா போச்சம்பள்ளி 10 கிலோமீட்டர் இருக்குது. ஆனால் எதுக்குமே சம்மந்தம் இல்லாத இந்த பதாகை வச்சுருக்காங்க. இது குறித்து நெடுஞ்சாலைத்துறையில் தகவல் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கம்ப்ளைண்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, ஆனால் வேறு இடம் எங்களுக்கு வைக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ கேவலமான ஒரு நிர்வாகத்தில் தான் அந்த தமிழ்நாடோட இந்த நெடுஞ்சாலைத்துறை வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. பல முறை இந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாருமே மனு கொடுத்துருக்காங்க. ஆனாலையும் சொல்லியும் அவங்க கேட்கல. நீங்கள் வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோங்க, வைக்கிறது மட்டும்தான் எங்களோட வேலை அப்படின்னு சொல்லி ரொம்ப அலட்சியமான ஒரு பதிலை கொடுக்குறாங்க. இந்த லட்சணத்தில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.